லைட் ஆதரவற்ற முதியோர் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டோர் காப்பகம். அடிக்கடி உங்களை எல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறது உண்டு. உங்களை எல்லாம் நினைச்சுக்கும் போது எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நிம்மதி என்னன்னா, எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கக்கூடிய மக்கள் எவ்வளவோ இடத்துல இருந்து இங்க வந்து பல போராட்டங்களுக்கு மத்தியில சர்வைவ் ஆகிற இந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போறதை பார்க்கும்போது நம்ம நல்லா தான் இருக்கோம், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அது வந்து ரொம்ப சாதாரணமான பிரச்சனை தான் அப்படின்னு நாங்க யோசிக்கக்கூடிய விஷயமாக உங்களை பார்க்கும்போது ஆயிருது. அப்படி பார்க்கும்போது நீங்களாம் ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டம், அதுல வெற்றி பெற்று ஜெயிச்சு இன்னைக்கு இந்த இடத்துல அழகா நிம்மதியா நீங்க இருக்கீங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். அப்படி பார்க்கும்போது நீங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், பல விதங்கள்ல ஊக்கப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கீங்க. வயசான பெரியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் நாங்க எப்போதும் சொல்றதுதான், சிரிச்சுட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருங்க. இனி உங்க வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா அதான், இனி உங்க வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்லை. நான் சொல்றது விளங்கக்கூடிய சில பேருக்கு இறைவன் இதன் வழியாக சிறந்த ஆறுதலை தரட்டும் அப்படின்னு நாங்க எல்லாரும் பிரார்த்தனை செய்யறோம். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்காக இன்னைக்கு ஒரு சின்ன உணவளிக்கக்கூடிய நிகழ்வை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணோம். ரொம்ப சந்தோஷம். சோ அவங்க வந்து கையை பிடிச்சு கொள்ளும் போது அந்த கையோட இறுக்கத்துல இந்த உலகத்தின் பாசத்தை நான் பாக்குறேன். இந்த உலகத்தோட அழகு, உறவுகளோட தேவை, அந்த அன்பு, உங்களுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்ற அந்த பிடிமானத்தை இந்த கைப்பிடியில நான் பாக்குறேன். அதனால இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. அது எல்லாருக்கும் இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இது கவலையான கண்ணீரா இல்லாம சந்தோஷ கண்ணீராக இருக்கட்டும். நாங்க நிறைய உங்களுக்காக கவலைப்படுறோம். இறைவன் வந்து அவங்களுக்கு உதவி செய்யட்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறோம். அதனால எல்லாருமே நமக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கவா இல்லையா? ஆமாவா இல்லையா? என்னைக்காவது சந்திச்சுக்கிட்டாலும் உண்மையான பாசத்தோட பேசிக்கிட்டு நம்ம சாப்பாட்டை பகிர்ந்துக்கிட்டு இல்ல. அதனால நல்லபடியா இருங்க, சந்தோஷமா இருங்க. சரியாமா? ஓகே. நீங்க சொன்ன மாதிரி அழகா ப்ளூ கலர் சாரி போட்டு அழகா இருக்கீங்களே, சூப்பரா இருக்கீங்க, சந்தோஷம்.
யார் யாருக்கு பேர் சேர்க்கணுமோ அந்த சேர்க்காது. நீங்கள் வந்து தைரியமாக இருக்கணும். மன தைரியம் தான் வேணும் உங்களுக்கு. ஆள் யாரும் இல்லை, நம்ம அனாதைன்னு நினைக்காதீங்க. வெளியில் அவ்வளோ பேர் இருக்குமா, அவ்வளோ பேர் இருக்கும் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு. எல்லாரும் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. மேலும் அவ்விறைவன் மீதுள்ள பிரியத்தினால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் அவர்கள் உணவளிப்பார்கள். உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வின் முகத்திற்காக, அவன் திருப்பொருத்தத்திற்காக மட்டுமே. உங்களிடமிருந்து எந்த பிரதிபலனையோ அல்லது நீங்கள் எங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதையோ நாங்கள் ஒருபோதும் நாடவில்லை என்றவர்கள் கூறுவார்கள். இறைவன் மிகப்பெரியவன். அவனுடைய புறத்திலிருந்து தந்த கருணையால் இந்த மக்களுக்காக உணவை வழங்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு தந்தான்.
எங்கள் இறைவனே, நீ படைத்த இந்த மக்களுக்கும் அவர்களுடைய கவலைக்கும் அவர்களுடைய பசிக்கும் நீயே பொறுப்பேற்பவன். உலகத்தில் எந்த பகுதியிலெல்லாம் உன்னை நம்பி நின்ற நல்லடியார்கள் பசியின் பொருட்டால் மரணிக்கும் இடத்திற்கு வரை செல்கிறார்களோ, நீயே பொறுப்பேற்றுக் கொள்வாயாக.